கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு ஏன் அநேகர் ரட்சிக்கப்படாமலேயே ரட்சிக்கப்பட்டதாக எண்ணுகிறார்கள்? சுருக்கமாக ஒரு பதினோரு காரியங்களை உங்கள் மத்தியிலே நான் சொல்லும்படியாக விரும்புகிறேன். தயவுசெய்து நீங்கள் மனம் திறந்து இதை கேட்டு சிந்தித்து பாருங்கள். முதலாவது, அநேகர் தாங்கள் இருக்கும் மதத்தினுடைய சில ஒழுங்குமுறைகளை பின்பற்றுவதே ரட்சிப்பாக கருதுகிறார்கள். அதாவது ஆலயத்துக்கு போவது, பாடுவது, காணிக்கை போடுவது, இன்னுமாக ஜெபிப்பது, வேதத்தை வாசிப்பது, இவ்விதமான மத ஒழுங்குகளை பின்பற்றுவதன் மூலமாக அவர்கள் ரட்சிக்கப்படுவதாக எண்ணிக்கொள்ளுகிறார்கள். இரண்டாவதாக, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பல நற்காரியங்களை, மதத்தையும் சார்ந்த சில நற்காரியங்களை அவர்கள் செய்வதாக எண்ணிக்கொள்கிறார்கள். அல்லது நான் நல்லவன், நான் மற்றவர்களைப் போல அல்ல என்று எண்ணுவதன் மூலமாக அவர்கள் தாங்கள் ரட்சிக்கப்பட்டதாக எண்ணிக்கொள்கிறார்கள். ரட்சிப்பு அவர்களை சார்ந்ததல்ல, கிருபையாக தேவன் ரட்சிக்கும்படியான காரியம் என்பதையும் அதை இலவசமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் அவர்களால் விளங்கிக் கொள்ள முடிவதில்லை. மூன்றாவதாக, ஒரு சிலர் ஒருவேளை பாவிகளின் ஜெபத்தை சொன்னது நிமித்தமாக நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று எண்ணுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையான மனந்திரும்புதல் இல்லாமல் வெறுமையான பாவியின் ஜெபத்தை செய்வது அவர்களை ரட்சிப்பதில்லை என்பதை அவர்கள் எண்ணி பார்ப்பதில்லை. நான்காவதாக, அவர்கள் சில உணர்ச்சி பூர்வமான, ஒருவேளை அவர்கள் ஜெபிக்கும் பொழுது அழுகிறது, கூட்டத்தில் அழுகிறது, அல்லது இவ்விதமான சில உணர்ச்சிகளை கொண்டிருப்பது நிமித்தமாக வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றம் இல்லாதிருந்தும் அவர்கள் ரட்சிக்கப்படுவதாக எண்ணுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் உண்மையாலுமே ஒரு புதிதாக பிறந்த வாழ்க்கையின் அனுபவம் அவர்களில் இருப்பதில்லை. ஐந்தாவதாக, அவர்கள் மற்றவர்களை எப்பொழுதும் தங்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அதாவது நான் அவர்களைப் போல அல்ல. வேதத்தில் லூக்கா பதினெட்டாவது அதிகாரத்தில் பரிசேயன் செய்வதைப் போல நான் மற்றவர்களைப் போலல்ல, ஆயக்காரனைப் போலல்ல என்று அந்த பரிசேயன் சொல்லக்கூடிய சில மத சடங்காச்சாரங்களை சார்ந்து அவர்கள் ரட்சிக்கிறார்கள், ரட்சிக்கப்பட்டதாக எண்ணிக்கொள்கிறார்கள். அதாவது நான் மற்றவர்களைப் போல அல்ல, நான் நல்லவன் என்று மற்றவர்களுடைய அந்த நிலைகளை அவர்கள் ஒப்பிட்டு பார்த்து தாங்கள் ரட்சிக்கப்படுகிறதாக பட்டிருப்பதாக எண்ணுகிறார்கள். மற்ற சிலர் நீங்கள் பார்ப்பீர்களானால் மற்றவர்கள் சொல்லுவதை, அதாவது சபைகளில் நாம் கையாளும் வழிமுறைகளும் கூட பிறரிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ளும்படியான தவறான ஒரு உறுதி என்று சொல்லலாம். போதகரும் கூட அவர்களை ரட்சிக்கப்பட்டவர்களாக எண்ணி செயல்படுவதாக இருக்கலாம். அல்லது அவர்களை நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாக சபையின் அங்கத்துவத்துக்கு கொண்டு வந்து அவர்களை ரட்சிக்கப்பட்டதாக நாம் கருதுகிறோம் என்ற விதத்தில் காணப்படுகிற சில காரியங்கள் அவளுக்கு ஒரு பொய்யான ரட்சிக்கப்பட்டதாக எண்ணுகிற ஒரு உறுதியை கொடுப்பதாகவும் இருக்கலாம். ஏழாவதாக, அவள் ரட்சிப்பு வேண்டுமென்று விரும்பலாம், ஆனால் இரட்சகரை அவர்கள் உண்மையாலுமே விரும்புவதில்லை. அதாவது எனக்கு பாவ மன்னிப்பு வேண்டும். இன்னொரு விதத்தில் சொன்னால் இரட்சகருடைய அந்த தன்மைகள், குணங்கள், பரிசுத்தம், இவ்விதமாக கூட சொல்லலாம். அவர்கள் பாவத்தை மன்னிப்பை விரும்புவார்கள், ஆனால் பாவத்தை விட்டுவிட அவர்கள் விரும்புவதில்லை. எட்டாவதாக, அவர்கள் தங்களை சோதிப்பதற்கு எப்பொழுதும் விரும்புவதில்லை. அதாவது வேதத்தில் தெளிவாக சொல்லுகிற ஒரு காரியம், உங்கள் விசுவாசத்தை சோதித்து பாருங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். இன்னுமாக பேதுரும் கூட உங்களுடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளும்படி, தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர்கள் எப்பொழுதுமே தங்களை மெய்யாய் சோதித்து தங்களுடைய ஆவிக்குரிய நிலையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவோ ஒத்துக்கொள்ளவோ விரும்புவதில்லை. ஒன்பதாக, அவர்கள் ரட்சிப்பு என்பது ஒரு புதிய மாற்றம் என்பதாக மட்டுமே அவர்கள் எண்ணுகிறார்கள். அதாவது சில இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு வருகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய வாழ்க்கையில் தேவனுக்குரிய அந்த பரிசுத்தம், கீழ்ப்படிதல், தேவனுடைய உண்மையான அன்பு இவைகளுடைய வாழ்க்கையில் இருப்பதை நாம் பார்க்க முடிவதில்லை. பத்தாவதாக, பலர் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள் என்றும் கூட சொல்லலாம். அதாவது தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் வேதத்துக்கு புறம்பான விதத்தில் செய்த பல மத காரியங்கள், உதாரணமாக நாம் வேதத்தில் பார்க்கிறோம், மத்தேயு ஏழிலும் கூட, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தில் அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்று சொல்லுகிற அந்த சில அவர்கள் செய்த மத ரீதியான சில காரியங்களை அவர்கள் தேவனுக்கு முன்பாக அவர்கள் அங்கீகப்படு அங்கீகரிக்கப்படுவதற்கு ஏதுவானதாக என்று சொல்லி அவர்கள் எண்ணுவது நிமித்தமாக ரட்சிக்கப்பட்டதாக எண்ணுகிறார்கள். அதாவது கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிற வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் அறியேன். தனிப்பட்ட விதத்தில் ரட்சிப்பு என்பது தனிப்பட்ட விதத்தில் தேவனோடு கொள்ளுகிற ஒரு உறவு என்பதை மக்கள் மறந்து விடுகிறார்கள். பவுல் சொல்கிறார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். அந்த விசுவாசம் என்பது ஆண்டவரை அறிந்து கொண்ட ஒரு வாழ்க்கையில் அந்த மனிதனை வழிநடத்துகிறது என்பதாக அவர்கள் சிந்திப்பதில்லை. பதினோராவதாக, அநேகர் எங்களுக்கு சத்தியம் தெரியும், வேதம் தெரியும். ஒரு விதத்தில் இப்படி சொல்லலாம், அநேகர் எங்களுக்கு அந்த வேதத்தினுடைய இந்த டாக்ட்ரின் இவைகளெல்லாம் எங்களுக்கு நன்றாக தெரியும், ஆகவே நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற அவ்விதமான மனநிலையையும் கூட நாம் பார்க்கலாம். ஆகவே அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் ரட்சிக்கப்படாமலே ரட்சிக்கப்படுகிறதாக எண்ணுவது எவ்வளோ பெரிய ஒரு அபாயமானது என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை அவருடைய வாழ்க்கையில் நீண்ட காலம் தேவன் கிருபையாய் கொடுத்தும் அவர்கள் அதை குறித்த ஒரு உண்மையான விலை மதிப்பையோ அல்லது தாங்கள் ரட்சிக்கப்பட வேண்டுமே என்ற ஒரு ஆதாங்கத்தை கொண்டவர்களாக இல்லாமல் அவருடைய காலங்கள் வாழ்க்கை எல்லாமே ஒரு பொய்யான நம்பிக்கையில் அவர்கள் கடந்து சென்று விடுகிறார்கள். It's a false hope. அது எவ்வளோ பெரிய அபாயம் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை காலம் முழுவதுமாக நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தை விட்டு மரித்து போவார்களானால் அவர்கள் எங்கு போவார்கள்? இந்த வேதத்தை நாம் நம்புகிறோம். நரக மோட்சம் என்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெளிவாய் சொன்ன ஒரு உபதேசம். நரகம் என்பது இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் அதை நம்புவதில்லை. உண்மையாலுமே உள்ள ஆழத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால் அவர்கள் அதை விசுவாசிப்பதே கிடையாது. என்று கேட்டால் அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஆவிக்குரிய விளங்குதல் இல்லை. பல ஆண்டுகள் ஒரு பரம்பரையான கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், வயது சென்று போனாலும் கூட அவர்களுக்குள்ளாக அந்த உணர்வு வருவதில்லை. ஒன்று, தேவ ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள் அந்த ஒரு விளங்குதலையும் தெளிவையும் கொடுக்காவிட்டால் ஒரு மனிதன் நிச்சயமாக ஆவிக்குரிய காரியங்களை அறிந்து கொள்ளவே முடியாது. வேதம் தெளிவாக சொல்கிறது.
ஜென்ம சுபாவமுள்ள மனுஷன் ஆவிக்குரிய காரியங்களை அறிந்து கொள்ள முடியாது. இவை தொடர்ந்து ஒவ்வொரு நாள் காலை ஐந்து மணிக்கு நீங்கள் இந்த செய்திகளை கேட்கலாம். நேர்மையாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. மறுபடியுமாக நாளை காலை ஐந்து மணிக்கு நாம் சந்திப்போம். கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்க கிருபை செய்வாராக. நன்றி.